அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. இங்கே அடியனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தத்துவசாரத்தில் பராயத்தாதிகரணம் என்பது பற்றி. அவகாசம், அதாவது இந்த செமினாரினுடைய செஷனில் கடைசி ஸ்பீக்கர் நான் தான். அதனால் பின்னால் வர வர அவகாசம் குறைந்து கொண்டே வருகிறது. அதனால் கடைசி ஸ்பீக்கர்ன்றதுனால 20 நிமிஷத்தில் முடிச்சுடுன்னு சொல்கிறார் இவர். எவ்வளோ முடியுமோ பார்க்கிறேன். அதனால் விஷயங்கள்லாம் நேரம் சொல்லாமல், அதாவது அதிகப்படியாக முன்பின்னெல்லாம் வைத்து கொள்ளாமல் நேர பராயத்தாதிகரணம் தத்துவசாரம் இதை பற்றி மட்டும் நான் தெரிவித்து விடுகிறேன். அதாவது வேதவியாசர் அருளி செய்த பிரம்மசூத்திரம் என்கிறதே எதற்காக ஏற்பட்டது என்றால், உபனிஷத்துக்களிலே இருக்கக்கூடிய சந்திக்தமான விஷயங்கள், அதாவது முன்னுக்கு பின் முரண் போல தோணும். அந்த கிரந்தத்திலேயே ஒரு இடத்துல இப்படி சொல்லியிருக்கு, அதாவது உபனிஷத்துக்களிலேயே ஒரு இடத்துல இப்படி சொல்லியிருக்கு, இன்னொரு இடத்துல இப்படி சொல்லியிருக்கு, இது ரெண்டும் பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டது போல இருக்கிறதே என்கிற காரணத்தினால அந்த முரணையெல்லாம் நீக்குவதற்காக, அதாவது அந்த முரண் ஏதும் இல்லை, முரண் என்கிறது நம்மளுடைய ஒரு அஜ்ஞானத்தினால தோணக்கூடிய விஷயமே தவிர அது முரண் இல்லை என்று காட்டுவதற்காகத்தான் அங்கே அதாவது பிரம்மசூத்திரமானது வேதவியாசராலே இயற்றப்பட்டது என்று இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சாதாரணமாக பிரசித்தமான உதாரணம் சொல்லணும்னா, வேதங்களிலே பகவானை குணமுள்ளவன் என்றும் சொல்லியிருக்கிறது, நிர்குணம் என்றும் சொல்லியிருக்கிறது என்று பார்த்தால் அவன் சகுணமா நிர்குணமா என்ற கேள்வி எழுகிற பொழுதோ ஏதாவது ஒன்றை ஒப்புக்கொண்டால் இன்னொன்று முரணாய் போய்விடுகிறது. குணம் உண்டுன்னு சொன்ன பாகத்தை எடுத்துக்கொண்டால் அப்போ நிர்குணம் சொன்ன இடம் வீணாக போய்விடுகிறது. இல்லை இல்லை நிர்குணம்தான் என்று நாம் சொன்னோமானால் அப்போது சகுணம் என்று சொன்ன பாகங்களெல்லாம் உபயோகமற்றதாய் ஆகிவிடுகிறது என்று இப்படி முன்னுக்கு பின் முரண் போல தோன்றுகிறது. ஆனால் அதை சமன் செய்கின்ற வகையிலே சூத்திரக்காரர் எப்படி காட்டுகிறார் என்னால் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிற வழியிலே சென்றோமானால், குணம் உண்டு என்கிறது கல்யாண குணங்களை சொல்லுகிறது, நிர்குணம் என்று சொன்ன இடங்களெல்லாம் தோஷ குணங்களை சொல்லுகிறது. அவனிடத்தில் குற்றமுள்ளவை எதுவும் கிடையாது, தோஷமுள்ளவை எதுவும் கிடையாது என்று சொல்லுகிறது என்று இப்படி சமாதானம் பண்ணியிருக்கிறார்கள். அதே போல் எந்தெந்த இடத்துலெல்லாம் உபனிஷத்துக்களிலே முன்னுக்கு பின் முரண் போல நமக்கு நம்முடைய அஜ்ஞானத்தால் தோற்றுகிறதோ அதையெல்லாம் சமன்வயப்படுத்துவதற்காகத்தான் பிரம்மசூத்திரம் ஏற்பட்டது. அதில் இந்த பராயத்தாதிகரணம் இது ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய மூன்றாவது பாதத்தில் ஆறாம் அதிகரணமாக இருக்கக்கூடிய ஒரு அதிகரணம் இது. இதற்கு முன் அதிகரணங்கள் அதெல்லாம் ஜீவாத்மாவை பற்றி சொல்லக்கூடிய அதிகரணங்கள். ஜீவாத்மா என்றால் அவன் என்னன்னா அந்த ஜீவாத்மாவை பார்த்து ஜீவாத்மாவை பற்றி ஞாதா ஞாதிகரணம் என்கிற அதிகரணத்திலே அந்த ஜீவாத்மா ஞாதா, அதாவது அறிபவன், செயல்படுபவன், அறிபவன் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக கர்த்ததிகரணத்தில் அவன் கர்த்தா, செயல்படுபவன் என்றும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஜீவாத்மாவை பற்றின விஷயம். இதுக்கு மேலே தான் விசாரம் ஏற்படுகிறது. அதாவது இப்போ ஜீவாத்மாவை கர்த்தா என்று சொன்னால் அந்த கர்த்திருவம் செயல்படும் தன்மை என்கிறது அது அவனுக்கு சுதந்திரமானதா அல்லது பரமாத்மாவினுடைய ஆளுகைக்கு உட்பட்டதா என்று இதுதான் இந்த பராயத்தாதிகரணத்தில் விசாரம். அதாவது ஏன்னா சாதாரணமாக கர்த்தா என்று சொன்னாலே சுதந்திர கர்த்தா என்கிற சூத்திரத்தின் பிரகாரம் என்ன சொல்லுவான்னா, கர்த்திருவம் என்கிறது ஒருத்தனுக்கு சுதந்திரமாக இருந்தால் தான் அவனை கர்த்தான்னே சொல்ல முடியும். அதாவது அந்த செயலை அவன் செய்கிறான் என்று சொல்ல முடியும். அப்போது அந்த கர்த்திருவம் என்கிறது ஜீவாத்மாவுக்கு சுதந்திரத்தினால தான் வருது அப்படின்னு தான் நேரடியாக முதல்ல சொல்ல வேண்டிய வருது. அதுதான் இதை பூர்வபக்ஷம் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் இப்போ ஜீவாத்மா அவனுடைய கர்த்திருவம் சுதந்திரம் இல்லைன்னு சொன்னமானா என்ன அதாவது பராதீனம் என்று சொன்னால் சுதந்திரம் என்று சொன்னால் என்று ரெண்டு ஆட்சேபமும் பண்ணணும். முதல்ல ஜீவாத்மாவுக்கு இவனுடைய அந்த கர்த்திருவம் செயல்படும் தன்மை என்பது இவனுடைய அதீனத்தில் இல்லை, எல்லாம் பரமாத்மா அதீனத்தில் தான் இருக்குதுன்னு சொன்னால் அது தவறு என்று பூர்வபக்ஷம் பண்ணுறான். அது எப்படி ஏன்னாக்கா இவன் தன்னுடைய இஷ்டப்படி அந்த செயலையும் செய்ய முடியாதுன்னு சொன்னால் அப்போ சாஸ்திரத்துக்கு என்ன பிரயோஜனம்? சாஸ்திரம் என்ன பண்ணுறது? இந்த காரியத்தை செய், இந்த காரியத்தை செய்யாதேன்னு நமக்கு விதிக்கிறது, ஜீவாத்மாக்களுக்கு விதிக்கிறது அது. இப்போ ஜோதிஷ்டோமேன சொர்க்ககாமோ யஜேதா என்று சொன்னால் இந்த ஜோதிஷ்டோமத்தை சொர்க்ககாமன், அதாவது சொர்க்கத்தில் ஆசை இருக்கிறவன் ஜோதிஷ்டோமம் என்கிற யாகத்தை பண்ணட்டும் என்று சொன்னால் இவனுக்கு பண்ணக்கூடிய அதிகாரம் சுதந்திரமாக இருந்தால் தான் இவன் பண்ணுவனே தவிர இவன் பரமாத்மீ அதீனம் இவனுடைய கர்த்திருவம் என்று சொல்லிவிட்டால் அப்போ இவனை பார்த்து எப்படி இதை செய் இதை செய்யாதேன்னு சொல்ல முடியும்? அப்போ பரமாத்மாவிடத்தெல்லாம் சொல்லணும், இவனை இப்படி செய்யும்படி செய், இவனை இப்படி செய்யும்படி செய்யாதே என்று பரமாத்மாவுக்கு வேணா விதி நிஷேத வாக்கியங்கள் ஏற்படலாமே தவிர ஜீவாத்மாவை குறித்து விதி நிஷேத வாக்கியங்கள் எப்படி ஏற்பட முடியும்? அது அதாவது அந்தர்யாமி பிராமணம்னே இருக்கு. ஆஹா, எம் ஆத்மான வேத அந்த அந்தர்யாமி ஸ்ருதியில் சொல்லுகிற பொழுதோ எல்லாம் இவன் என்ன பண்ணுறான், இவன் உள்ளுக்குள்ளே இருந்து இவனை நியமிக்கிறவன் பரமாத்மா தான் என்று ஸ்ருதி வாக்கியங்கள் நல்லா ஸ்பஷ்டமாக சொல்கிறது அந்தர்யாமி பிராமணத்தில். அப்போ இவனுக்கு சுதந்திரம்னு ஒத்துண்டா அந்த அந்தர்யாமி ஸ்ருதி வீணாக போயிடுறது. இல்லை இல்லை பரதந்திரம்னு சொன்னால் இவனுக்கு விதி நிஷேத வாக்கியங்களை சொல்கிற சாஸ்திர பகுதிகளெல்லாம் வீணாக போயிடுறது. இப்போ எத்த வீணாக்கலாம் சொல்லுங்க, இத்த வீணாக்கினா அது அதாவது ரெண்டுமே வீணாகக்கூடாது. நமக்கு பார்க்கிற பொழுது மேலெழுந்த வாரியாக பார்த்தால் இது ரெண்டும் முரண்பட்ட வாக்கியங்கள் போல தோன்றுகிறது. ஒரு இடத்துல இவனை செய் என்று செய்யாதே என்றும் விதிக்கிறது சாஸ்திரங்கள். அப்போ இவனே செயல்படக்கூடியவன் என்று ஆகிறது. சரி, அதை ஒப்புக்கொண்டால் இவனே செயல்படக்கூடியவன் சொன்னான், இன்னொரு இடத்துல இவன் செய்யல எல்லாம் ஈஸ்வரன் தான் இருந்து செய்விக்கிறான் என்று சுருதி வாக்கியங்கள் அந்தர்யாமி பிராமணம் முதலானது சொல்லுகிறது. அப்போ அதுக்கும் இதுக்கும் விரோதம் இருக்கிறதே என்று இப்படி கேட்டுக்கொண்டு இதில் எது சரி அப்படின்னு விசாரம் பண்ண. அப்போ என்ன பூர்வபட்சத்தில் என்ன சொன்னார்னு கேட்டா, சுவாயத்தம் இவனுக்கு தான் உண்டு, சுதந்திரமாகத்தான் இவன் எல்லாவற்றையும் செய்கிறானே தவிர இவனுக்கு இன்னொருத்தனிடத்திலிருந்து இவனுக்கு அந்த ஆணை வந்து அவன் செய்கிறான் அல்லன் என்று அப்படித்தான் சொல்லணும் என்று சொன்னார். ஆனால் அதுக்கு பதில் சொல்லுகிற பொழுது இந்த பராயத்தாதிகரணத்தில் பிரம்மசூத்திரத்தில் இரண்டு சூத்திரங்கள் இருக்கின்றன. அதில் முதல் சூத்திரத்தில் நிர்ணயம் பண்ணிவிடுறார் பாஷ்யக்காரர். என்ன தெரிவிக்கிறார் ஸ்ரீ ராமானுஜர் எம்பெருமானார்? என்ன தெரிவிக்கிறார்னா, பராயத்தம் இது பகவானுடைய அதீனத்தில் தான் இவனுடைய கர்த்திருவம் இருக்கிறது, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிரமாணங்களையும் எடுத்து காட்டினார். பராத்து தத்து ஸ்ருதேஹே என்று பராத் என்னால் இவனுடைய கர்த்திருவம் என்கிறது பராத் என்று சொன்னபடியினால பரமாத்மாவினிடத்திலிருந்து பரமாத்மா பரமாத்மா ஆயத்தம்தான் என்று சொல்லி அதுக்கு மேலே து என்று சொன்னபடியினாலே அது இந்த கீழே சொன்ன பூர்வபட்சத்தை வியாவர்த்திக்கிறது என்று நம்மளுக்கு அது பாஷ்யக்காரர் வியாக்கியானத்திலேயே காட்டியிருக்கிறார். அது கிட்டத்தட்ட இது என்ன ஆச்சரியம்னா ரெண்டு பாஷ்யமும் சங்கர பாஷ்யத்திலும் இதே மாதிரி தான் இருக்கு. பராத்துன்னு சொன்னால் பரமாத்மா ஆயத்தம் தான், துசப்தம் கூட அந்த பூர்வபட்சத்தை வியாவர்த்திக்கிறது என்று இப்படியே தான் சங்கர பாஷ்யத்திலும் அவர் காட்டிக்கொண்டு போகிறார்.
ஏன் அப்படி கொள்ளணும்? பராத்து தான் என்னால் தத்து ஸ்ருதேகே, அப்படி ஸ்ருதியிலே இருக்கிறபடியினாலே, கூறப்பட்டிருக்கிறபடியினாலே என்று அந்த ஸ்ருதி வாக்கியங்கள் அந்த பிரவிஷ்ட சாஸ்தா ஜனானாம் சர்வாத்மா என்ற தைத்திரிய ஆரண்யகம். அதுக்கு மேலே யஹ ஆத்மனி திஷ்டன்னு ஆத்மானம் அந்தரோ யமயத்தின்னா ஆத்மாவுக்குள்ளே இருந்து கொண்டு ஆத்மாவை உள்ளுக்குள்ளே இருந்து யமயத்தின நியமயத்தி என்று இவன்தான் நியமிக்கிறான் என்று ஆத்மா அந்தர்யாமி அமிர்தஹா என்று பிருகதாரண்ய உபனிஷத்து. இதெல்லாம் ஸ்ருதியிலேருந்து காட்டினார். அதற்கு பிறகு ஸ்மிருதி என்று சொல்ல பொழுதோ சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டா பகவத்கீதையிலேருந்து மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனஞ்ச என்று கீதையில் இருக்கக்கூடிய ஸ்லோகம். அதிலேயும் கூட பகவான் என்ன சொல்லுகிறான்? எல்லாருடைய ஹிருதயத்திலேயும் சர்வஸ்ய ச ஹிருதி அகம் சன்னிவிஷ்டா, எல்லாருடைய ஹிருதயத்திலேயும் நான் இருக்கிறேன், வீற்றிருக்கிறேன். மத்தஹா ஸ்மிருதி என்னால்தான் அவனுக்கு நினைவு, அதே மாதிரி அறிவு, அப்போ அந்த மறப்பு எல்லாம் என்னால்தான் உண்டாருது என்று பகவான் தெரிவித்திருக்கிறான். அதே மாதிரி கீதையிலேயே இன்னொரு ஸ்லோகம், ஈஸ்வரஹா சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திர ஆரூடானி மாயையா என்று யந்திரத்தில் ஏற்றப்பட்டவன் எப்படி அவன் சுத்துகிறானோ அதுபோல என்ன பண்றான்னா நான் எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருந்து கொண்டோ அவளை நான் தான் இயக்குகிறேன். அதாவது இதனுடைய தாத்பரியம் என்ன? யந்திரத்தில் ஏறி இருக்கிறவன் ஒருத்தன் கீழே இருக்கான், ஒருத்தன் மேலே போகிறான்னா அவன் ஒன்றும் பண்ணலை, அவன் வறுமை தான் உட்காந்துருக்கான். யந்திரம் தான் இவனை கீழே கொண்டு போச்சு மேலே கொண்டு போச்சுன்னு பார்க்கிறோம். அதே மாதிரி பரமாத்மா தான் பண்ணுகிறான் என்பது போல இந்த வாக்கியங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறபடியினாலே அப்போ இது பராயத்தந்தான் என்று சொல்லி முடிச்சுட்டார். அப்போ இது சித்தாந்தமே இதுலேயே முடிஞ்சு போயிடுது. அப்போ இதுக்கு மேலே சூத்திரமே வேண்டியதில்லை. நியாயமாக பார்த்தா கேள்வி என்ன, இது பராயத்தமா சுவாயத்தமா அப்படின்னு கேள்வி. எல்லாம் பராயத்தம் தான், சுவாயத்தம் கிடையாது. இவனுடைய சுதந்திர தன்மையினாலே ஏற்பட்டது அல்ல, இது பரமாத்மானுடைய ஒரு நியமனத்தினாலே அவன் உள்ளே இருந்து கொண்டு இவனை ஆட்டுவிக்கின்றபடியினாலே இவன் செயல்களை செய்கிறான் என்று சொல்லியிருக்கிறது தான் சத்தியம்னு அதைத்தான் நிர்ணயம் பண்ணிட்டார். ஆனால் இப்படி நிர்ணயம் பண்ணினா முன்னாலேயே கேட்ட கேள்வி ஒன்று இருக்குது. என்ன கேள்வின்னா, இப்போ பராயத்தன்னு ஒருத்தர் சுவாயத்தமா பராயத்தமான்னு கேட்குற கேள்வியிலேயே சுவாயத்தம்னு பராயத்தம்னு சொன்னால் அப்போ சாஸ்திரங்களெல்லாம் வீணாக போயிடுமே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோமே, அந்த கேள்விக்கு பதில் வரலையே. அப்போ பரமாத்மாவினாலே இவன் ஆவேசிக்கப்பட்டு அல்லது உள்ளுக்குள்ளே இருந்து அவன் இவனை நியமித்துத்தான் இவன் காரியம் செய்கிறான்னு சொன்னான், இப்போ சாஸ்திரங்கள் இவனை பார்த்து இதை செய் அதை செய்யாதே என்று இவனை எப்படி நியமிக்க முடியும்? இவனை நியமிக்கவே முடியாது. ஏன்னா இவன் தான் பரமாத்மாவுக்கு கட்டுப்பட்டு எல்லாம் அந்த காரியத்தை அவனின்றி ஓர் அணுவும் அசையாது தமிழில் சொல்கிறோம்.
Sanskrit த்திலையும் தேனபினா திருணமபி ந சலதி, அதே தான் அப்படி சொல்கிறான். அவன் இல்லைன்னா ஒரு புல்லு கூட ஆடாதுன்னு சொன்னான். அப்போ எல்லாம் அவன் தான் ஆட்டி வைக்கிறான்னு சொன்னான். அப்போ இவனை பார்த்து இதை செய்யாதே என்று எப்படி சொல்ல முடியும் என்ற கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் வேதவியாசர் அடுத்த சூத்திரம் அருளி செய்கிறார். கிருத பிரயத்தன அபேக்ஷஸ்து என்று அங்கேயும் கூட ஒரு தூ சப்தம் இருக்கிறது. இவன் கேட்ட கேள்விக்கு அதிலேயே பதில் சொல்லிவிடுறார். கிருத பிரயத்தன, இவனாலே செய்யப்பட்ட பிரயத்தனத்தை அபேட்சா எதிர்பார்த்து அதுவும் பல பகவான் இவனை மேற்கொண்டு காரியங்களை செய்யும்படி அனுமதிக்கிறான் என்று அது போகிறது. எதுக்காகன்னு கேட்டால் அது விகித பிரதிஷித்த அவையர்த்தியாதிபியா. விகிதம் என்னால் சாஸ்திரங்களிலே செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட கர்மங்கள், பிரதிஷித்தம் என்னால் சாஸ்திரங்களிலே இவனாலே செய்யப்படக்கூடாது என்று தடுக்கப்பட்ட செயல்கள், இவையெல்லாம் அவையர்த்தியாதிபியானா வியர்த்தமாக போகக்கூடாது, வீணாக போகக்கூடாது. சாஸ்திரத்தில் சொன்ன இவன் செய்ய வேண்டும் என்றும் செய்யக்கூடாது என்று சொன்ன சொல்லியும் இருக்கக்கூடிய அந்த பாகங்கள், அந்த பிரமாணங்கள் வீணாக போகக்கூடாது என்கிறபடியினாலே என்னன்னா விதி நிஷேத சாஸ்திரங்களை எல்லாம் இப்படி உண்மையுள்ள பயனுள்ளவையாக ஆக்குவதற்காகத்தான் அவன் இப்படி செய்கிறான் என்று சூத்திரத்தில் சுருக்கமாக சொல்லிட்டார். இதை விவரிக்கின்ற பாஷ்யக்காரர் என்ன சொன்னார்? கிருத பிரயத்தன அபேட்சஸ்து என்னால் இவன் பிரயத்தனம் பண்றான், அதுக்கு மேலே எம்பெருமான் இதுக்கு உண்டான பலத்தை கொடுக்கிறான்னு சொன்னான். அது என்ன பிரயத்தனம் என்கிறதை பற்றி விசாரம் பண்ணி அவர் என்ன காட்டினார்னா, முதல் முதல் முயற்சியிலே, அதாவது ஒவ்வொரு காரியத்தினுடைய முதல் முயற்சின்னு எங்கேயோ நம்ம என்னைக்கோ ஆதி சிருஷ்டியிலேன்னு அப்படி கொள்ள வேண்ட கூடாது, அது தவறு. எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் ஒரு ஒரு காரியத்திலேயும் முதல் க்ஷணம்னு ஒன்று உண்டு. இதை செய்யலாமா வேண்டாமா என்று நாமே கூட கொஞ்சம் அப்படி ஆலோசனை பண்ணக்கூடிய காலங்கள் உண்டாம். அப்படிப்பட்ட காலங்களிலே இவன் செய்யறதா வேண்டாமான்னு தீர்மானம் பண்ற ஒரு அதிகாரத்தை ஈஸ்வரன் என்ன பண்றான்னா இவனிடத்திலேயே விட்டுடுறான். இவன் தன்னுடைய மனசுல இதை செய்யலாம்னு தீர்மானம் பண்ணினால் அது இரண்டாவது க்ஷணத்துல எம்பெருமான் என்ன பண்றான், இவனுக்கு பண்ணுவதற்கு அனுமதி அளிக்கிறான். ஏன்னா அவனுடைய தேன அனுமதி அந்தரேனா என்ன, அவனுடைய அனுமதி இல்லாமல் இவன் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. நம்ம கையை காலை அசக்கணும்னா கூட அதுக்கு ஈஸ்வரனுடைய அனுமதி கண்டிப்பாக வேணும். ஆனால் அந்த அனுமதி எப்பொழுதுன்னு கேட்டா முதல் க்ஷணத்துல இல்லை, ரெண்டாவது க்ஷணத்துலன்றார். முதல் க்ஷணத்துல அவன் என்ன பண்றான், உதாசீனனாய் இருந்து விடுகிறான். உதாசீனன்னு சொன்னா இன்டிஃபரண்ட்டுன்னு சொல்லணும். அதாவது இப்படியும் நீ பண்ணுன்னு தோன்றதும் இல்லை, நீ பண்ணாதேன்னு தடுக்கிறதும் இல்லை, வெறுமை வேடிக்கை பார்க்கிறவனா இருந்துடுறான். நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வெறுமை இருந்துடுறான் ஈஸ்வரன். அது அந்த இடத்துல உபேட்சா, அதாவது ஔதாசீன்யம் என்றெல்லாம் காட்டியிருக்கிறார்கள். அப்படி இருந்துடுறான்.
அடுத்த ரெண்டாவது க்ஷணத்தில் ஈஸ்வரன் என்ன பண்றான், இவன் என்ன நினைக்கிறானோ அதை அனுமதி பண்றான். இவன் நினைத்த நினைவை, அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, நீ பண்ணுன்றதுக்கு இவனுக்கு அனுமதி பண்ணிவிடுறான். அனுமதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவன் பண்ணின காரியத்திற்கு உண்டான பலனை அதுக்கப்புறம் கொடுக்குறான். கொடுக்குற பொழுதோ அந்த பலனெல்லாம் இவனுக்கு வந்து சேர்றது. ஆனால் பகவானுக்கு அதில் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏனென்னால் இவன் தானே இதை பண்ணணும்னு நினைச்சான் அப்படின்னு இப்படி ஒரு விஷயம் இதை சொல்கிறார். இதில் ஒரு விஷயம் கேள்வி, ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னு கேட்டால், இப்போது முதல் க்ஷணத்தில் இவனுக்கு சுவாதந்திரியத்தை கொடுத்துட்டான். அதாவது என்ன வேணா நீ பண்ணு அப்படின்னு இவனுக்கு பகவான் சுவாதந்திரியத்தை கொடுத்துட்டான். அப்படின்னா எத்தனை ஜீவாத்மாக்கள், அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் ஒவ்வொரு எத்தனை காரியங்கள், ஒரு ஒரு காரியத்திலையும் ஒரு பிரதம பிரவிற்த்தி, அத்தனையிலையும் எல்லாருக்கும் சுவாதந்திரியம்னு சொன்னால் அப்போ என்ன சுவாமி, ஈஸ்வரன் எல்லாத்தையும் நியமிக்கிறவன், அவன்தான் எல்லாத்துக்கும் ஆதி காரணம், எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறது போய் இப்போ எல்லாம் தலைகீழாக போய் ஈஸ்வரன் ஒருத்தன், ஆனால் ஜீவாத்மாக்கள் எண்ணிக்கையில் அடங்காத ஜீவாத்மாக்கள், அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் எண்ணற்ற பிரவிற்த்திகள், அந்த எண்ணற்ற பிரவிற்த்திகளில் இருக்கக்கூடிய பிரதம பிரவிற்த்திகள் எத்தனை இருக்கு, அத்தனையிலையும் இவாளுக்கு சுவாதந்திரியம்னு சொன்னா அப்ப ஈஸ்வரனுக்கு இவர்கள் பரதந்திரப்பட்டான்றதே இல்லைன்னு ஆயிடுமே அப்படின்னு ஒரு பெரிய ஆட்சேபம் வரும். இது அந்த ஆட்சேபத்திற்கு என்ன அர்த்தம் சமாதானம் காட்டியிருக்கிறார்கள் என்னால் என்ன சொல்றான்னா, அந்த சுவாதந்திரியம் என்கிறது ஈஸ்வரனால கொடுக்கப்பட்ட சுவாதந்திரியம். அதாவது இப்படிப்பட்ட காரியத்தை நீ செய்யன்னு அதிகாரத்தை எம்பெருமானே இவனுக்கு கொடுத்துட்டான். அப்பவும் அந்த அதிகாரத்தை கொடுத்தவன் எம்பெருமான் ஆகையினால இவன் அவனுக்கு கட்டுப்பட்டவன் தான். ஆனால் என்ன பண்றான், இந்த சாஸ்திரத்தினுடைய வாக்கியங்கள் எல்லாம் வீணாக போகாமல் இருப்பதற்காக தான் தலையிடா, தன்னுடைய இச்சையினால தானே தலையிடாது இருக்கானே தவிர, அதாவது என்ன அர்த்தம் தெரியுமோ, ஈஸ்வரன் தலையிடணும்னு நினைச்சானால் அவனால தலையிட முடியும். அந்த ப்ரொப்ரைட்டின்னு பார்த்தோமானா அவனுக்கு உண்டு. நிச்சயமா பிரதம பிரவிற்த்தியில கூட நம்ம தடுக்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அந்த அதிகாரத்தை அவன் உபயோகப்படுத்துறதில்லை. என்ன பண்றான், இவனே பண்ணட்டுன்னு விட்டு விடுறான். ஏன் விட்டு விடுறான்னு கேட்டான், அதுதான் விகித பிரதிஷித்த அவையர்த்தியாதிபியா என்ன. அப்பத்தான் என்ன ஆகும், சாஸ்திரத்தினுடைய அடிப்படையிலே நல்லது செய்தவன் நல்ல பலனை அடையட்டும், கெட்டது செய்தவன் கெட்ட பலனை அடையட்டும்னு அப்படி விட முடியும். இப்போ தடுக்கிறதுன்னு ஆரம்பிச்சா எல்லாரையும் தடுக்க வேண்டி வரும். எல்லாரையும் தடுத்தா கடைசியில் சர்வமுக்தி பிரசங்கம் என்ன எல்லாருக்கும் மோட்சம் அளிக்க வேண்டி வரும் என்று பல பல ஆட்சேபங்கள். அதனால ஈஸ்வரனே என்ன பண்றான்னா இவனுக்கு அவனே அந்த சுவாதந்திரியத்தை கொடுத்துட்றான். இதெல்லாம் தத்துவசாரத்தில் ரொம்ப அழகாக முன்னால் பேசின ஸ்ரீ கருணாகராச்சார் சுவாமி ரொம்ப அற்புதமாக சாதித்தார். ஸ்ரீபாஷ்யத்தில் இருக்கிற அத்தனையும், அதுவும் எம்பெருமானாருடைய திருவுள்ளத்தை ஒரு எழுத்து கூட விடாமல் பின்பற்றி அருளி செய்த முதல் வியாக்கியானம் இவருடைய தான் என்பதை மிக நடாதூரம்மாளுடைய தான் ரொம்ப ஸ்பஷ்டமாக சுவாமி தெரிவித்தார். இந்த ஸ்லோகத்தில் இப்போ சொல்கிற விஷயங்களெல்லாம் ஸ்லோகத்தில் இருக்குன்னு கடைசியில் ஒரு நிமிஷத்தில் காட்டி போயிடலாம். முதல்ல விஷயத்தை தெரிவிச்சுடுறேன். ஆஹா, இப்படி சொல்லிவிட்டு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். என்னன்னா, ஈஸ்வரன் எல்லாவற்றுக்கும் காரணம்னு சொன்னால் அதுவும் பொருத்தமானது தான். இதெல்லாம் ஸ்ருத பிரகாசிக்கையிலே இந்த நடாதூரம்மாளுடைய திருவுள்ள கருத்தை மேலே விவரித்து சுதர்சன சூரி அருளி செய்துள்ள விஷயங்கள் என்ன காட்டுறார்னா, எல்லாவற்றுக்கும் காரணம்னு சொல்கிற பொழுதே காரணம் என்கிறது ரெண்டு விதமாக இருக்கிறது என்று எடுத்து காட்டுகிறார். என்ன காரணம்னா, அதாவது காரணம் என்கிறது ரெண்டு விதம் என்னால் ஒன்று சாமானிய காரணம், மற்றொன்று விசேஷ காரணம் என்று ரெண்டாக பிரித்து காட்டுறார். அதாவது இப்போ ஒரு மரம் வளரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு விதையை போடுறோம். ஏதோ ஒரு ஆலமரம் வளரணும் அல்லது அரச மரம் வளரணும் என்னால் விதையை போடுறோம்னா விதை வளர, அந்த விதை நன்றாக முளைத்து வளருவதற்கு எது காரணம் அப்படின்னு கேட்டால் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லி ஆகணும்? காரணம் என்னன்னா நல்ல பூமியாக இருக்கணும், அதுக்கு மேலே நல்ல மண் வளம் இருக்கணும், அதுக்கு மேலே தீர்த்த சௌகரியம் இருக்கணும். எல்லாம் இருந்தால் தான் அந்த இது வளரும், இல்லைன்னா வளரவே வளராது. சாமானியமாக சொல்லுவேன், எத்தனையோ செடிகளெல்லாம் கடையில் விற்கிறான், இந்த வண்டியில் கூட தள்ளிட்டு போகிறோம், செடியெல்லாம் வியாபாரம் பண்ணுறோம். அது கொடுக்குச்சே அவனா பூ காயெல்லாம் பூத்து குலுங்குற மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவரில் தான் வச்சு கொடுக்குறான். அதில் பார்த்தா அவ்வளவு புஷ்பம் நன்னா அப்படியே பளபளன்னு இருக்குது. சரி, ஆசையாக நம்ம மாத்திரை வாங்கி போய் வச்சோமானா ஒரு நாள் கூட நம்ம மாத்திரை இருக்க மாட்டேன்றது. அது மற்ற நம்ம ஆத்துல அது வளர மாட்டேன்றது. அவன் வண்டியில் வெயிலில் தள்ளிட்டு போகிறான், அது எப்படி வாடாத வதங்காத அது நன்னா இருக்குதுன்னு எனக்கே புரியலை. ஆனால் அது வேணும்னு சொல்லிட்டு நானும் எத்தனையோ வாட்டி நம்ம ஆத்துலையும் சொல்கிறாளேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வச்சோமானா என்னதான் அதுக்கு சிசுரூஷை பண்ணாலும் அது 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 புத்தியத்தான் காட்டுறதுன்னு சொல்லணும். என்ன காரணம்? அது வளரணும்னா அதுக்கு வேற வேண்டிய விஷயங்களெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்மால் பண்ண முடியலை, அவ்வளவுதான் விஷயம். ஆஹா, ஜலம் வேணும், அதே மாதிரி சூரிய ரஷ்மி வேணும், இதெல்லாம் வேணும்னு சொன்னால் இதெல்லாம் காரணம்தான். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த செடி வளர்கிறது என்று சொன்னால் அதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு செடி ஆலமரமாக வளர்கிறது, மற்றொரு செடி அரச மரமாக வளர்கிறது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அப்ப என்ன சொல்லணும்? அதனுடைய பீஜம், அந்த விதை தானே காரணம். எந்த விதை போடுறோமோ அந்த விதை அவரையை விதைத்தால் அவரை முளைக்கும், துவரையை விதைத்தால் துவரை முளைக்கும்னு வச்சனம் சொல்லுவா. இது எதுக்கு சொல்லுவான்னு கேட்டா அவனவன் பண்ணின கர்மத்தை அவனவன் அனுபவிச்சே தீரணுன்றதுக்காக இந்த பிராரப்த கர்மத்தை சொல்ற பொழுதோ அப்படி வச்சனம் சொல்ற வழக்கம் என்னன்னா இதுதான். அப்ப என்ன ஆகுதுன்னா, எப்படி தண்ணீர் என்கிறது, அந்த பூமி என்கிறது எல்லா செடி கொடிகளும் மரங்களும் வளருவதற்கு காரணமாக இருக்கிறபடியினாலே அது பொது காரணம், அது சாமானிய காரணம்னு சொன்னான். ஆனால் அந்தந்த செடி அது அதுவாக வளருவதற்கு உண்டான காரணம் அதனுடைய பீஜம், அதனுடைய விதை என்று சொன்னால் அது விசேஷ காரணம். அதுபோல இந்த இடத்திலேயும் எல்லாவற்றுக்கும் பொது காரணமாக எம்பெருமான் இருக்கிறான். அதாவது இதை ரச்சனானுபபத்தி அதிகரணம் முதலான அதிகரணங்களிலே பாஷ்யக்காரரே ரொம்ப தெளிவாக நமக்கு காட்டியிருக்கிறார். என்ன காட்டுறான்னா, அவனாலே கொடுக்கப்பட்ட சரீரம், அவனாலே கொடுக்கப்பட்ட ஞானம், இவற்றையெல்லாம் வைத்து கொண்டுதான் இவன் காரியங்களை செய்கிறான் என்று சொல்லுகிற பொழுது நமக்கு ஞானம் எத்தாலே வந்தது? பகவானாலே கொடுக்கப்பட்டது. இந்த சரீரம் எத்தாலே வந்தது? பகவானாலே கொடுக்கப்பட்டது. இந்த பிரவிற்த்தி நிவிருத்தி சக்தின்றால செயல்படுகிற தன்மை, செயல்படாதிருக்கிற தன்மை, இதெல்லாம் கூட யாரால வந்ததுன்னா எல்லாம் பரமாத்மாவால தான் வந்தது, எல்லாம் அவனால தான் வந்தது. ஆனால் எப்படி செயல்படுகிறதுன்றதுல மட்டும் பகவான் என்ன பண்ணினான், ஒரு சுதந்திரத்தன்மை, அந்த சுதந்திரத்தை சுவாதந்திரியத்தை நமக்கு பகவானே கொடுத்து விட்டான். அதே சமயத்தில் இன்னொன்று, முதல் கணத்தில் கூட என்னன்னா அந்த பகவத் பாரதந்திரியம்ன்றது நமக்கு உண்டு. அவன் உபேட்சையா இருந்தாலும் கூட அந்த சமயத்தில் கூட ஜீவாத்மாவுக்கு பாரதந்திரியம் என்கிறதுல எப்பவும் அது மாறவே மாறாது, அவனுக்கு அடிமைப்பட்டது தான். ஆனால் இவன் ஒரு காரியத்தை செய்கிற பொழுதோ அதற்கு உண்டான பலனை இவன் அப்படி செய்து அந்த பலத்தை இவன் அனுபவிக்கிறானே தவிர இதுல ஈஸ்வரனை கொண்டு வந்து நான் இப்படி கெட்டு போனதுக்கு காரணம் அவன் தானேன்னு பழி அவன் தள்ள போடக்கூடாது. நான் என்ன அவன் ஆட்டி வைக்கிறான், நான் பண்றேன், அதனால இதற்குண்டான இதெல்லாம் அவனுக்குத்தான் நாம் சொல்லக்கூடாது. என்ன அப்படி சொல்றான்? அதுக்கு இந்த நிறைய உதாரணங்களெல்லாம் காட்டியிருக்கா. இப்போ ஒரு ராஜா இருக்கிறான், அவன் மந்திரிக்கு சில அதிகாரத்தை கொடுக்குறான், என்னென்ன காரியத்தை நீ செய்யுன்னு அவன் கொடுக்குறான். சாதாரணமாக இப்போ அலுவலகத்தில் கூட சொல்கிறேன், ஒரு பெரிய ஜெனரல் மேனேஜர் இருக்கார், அவருக்கு ஒரு கிளார்க் இருக்கான்னாக்கா அந்த கிளார்க்குக்கு என்னென்ன காரியத்தை நீயே செய்யணும்னு கொடுக்குறான். சாதாரண ஆஃபீஸில் போனால் ஒரு 10,000 ரூபாய் வரைக்கும் இருந்ததுன்னா கிளார்க்கே டிசைட் பண்ணிடலான்னு சொல்லிவிடுவா. இதுக்கெல்லாம் எடுத்துட்டு ரொம்ப 50,000 1 லட்சம்னா பர்மிஷன் வாங்கணும். அது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த அதிகாரத்தில் இருக்கிறவாளுக்கு இவ்வளவு நீ செலவழிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கா. இவ்வளவு செலவழிக்கலாம்னா எதுக்கு செலவழிக்கலாம்னு ஒரு கைடன்ஸ் இருக்குது, அதுதான் சாஸ்திரம். எதுக்கு செலவழிக்கலாம்? ஆஃபீஸுக்கு வேணா குண்டு ஊசி வாங்கலாம், ஆஃபீஸுக்கு வேணா பேப்பர் வாங்கலாம் 10,000 ரூபாய்க்குள்ள. அதுக்காக அது அகத்துக்கு வேண்டிய கரை முத வாங்கலாமோ? என்னாச்சு, இவனுக்கு கொடுத்துரு 10,000 ரூபாய்க்குள்ள எது வேணா வாங்கலாமேன்னு சொல்லிட்டு இவன் அவர் தன்னுடைய பாரியைக்கு ஒரு புடவை வாங்கினான்னா அப்போ என்ன ஆகும்? இவனுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்குமா கிடைக்காதானா? பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அப்போ பனிஷ்மெண்ட் கிடைச்சதுக்கு என்ன சுவாமி இவன் பனிஷ்மெண்ட் எப்படி இவனை பண்ணலாம்? இவனுக்கு 10,000 ரூபாய்க்குள்ளே வாங்குற அதிகாரத்தை மேலதிகாரி தானே இவனை கொடுத்துருக்கான், அதுக்குள்ளே தானே இவன் வாங்கினான்னு கேட்டான். அதுக்குள்ளே வாங்குறதும் கூட எதை வாங்கணும்னு ஒரு கைடன்ஸ் இருக்கும் இல்லையோ? அப்போ என்ன அர்த்தம்? அதில் தவறு பண்ணினானால் அதற்குண்டான தண்டனையை இவன் தான் அனுபவிக்க வேண்டுமே தவிர இவனுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்த மேலதிகாரிக்கு தண்டனை கிடையாது, இவன் தானே வாங்குறான். அதனால இவன் நல்லதா செய்தானால் இவனுக்கு அந்த பலன் கிடைக்கிறது, கெட்டதா செய்தானால் இவனுக்கு அந்த கெட்ட பலன் கிடைக்கிறது. அதை Sri Bhashyam த்திலேயே கூட எம்பெருமானார் காட்டுகின்ற பொழுது இப்படி காட்டுறார். ஈஸ்வரன் தானே இவன் ரெண்டாவது க்ஷணத்தில் இவன் பண்ற காரியத்துக்கெல்லாம் அனுமதி பண்ணினா, அப்ப அனுமதி பண்ணினால் அனுமதி பண்ணினவனுக்கு இதனுடைய பலன் போய் சேர வேண்டாமா, ஒரு தண்டனைன்னா அவனுக்கு மன்னா இருக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு அப்படி அல்ல என்று காட்டுற பொழுது சொல்றார், ரெண்டு பேருக்கு பொதுவான ஒரு ஐஸ்வர்யம் இருக்கிறது, ஏதோ ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டால் தான் பணத்தை எடுக்க முடியும். ஆனால் இவனுக்கும் பங்கு இருக்குது அதில், அவனுக்கும் பங்கு இருக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன பண்ணுறான், இவன் என்னுடைய பங்கை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிக்கிறான் செக் புக்கில். ஏன்னா நீ அவனும் கையெழுத்து போட்டால் தானே எய்தர் ஆர் சர்வைவர்னு சில சமயம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுவா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுவா. அப்போ என்ன பண்ணுறான், அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறான். பணத்தை எடுத்துகிட்டு போனவன் என்ன பண்ணுறான், ஏதோ தனக்கு இஷ்டமான காரியத்தை ஒன்று செய்கிறான், அதனால் இவனுக்கு நஷ்டமாகி போகிறதுன்னா கையெழுத்து போட்டவன் என்ன சொல்லுவான், உன் பங்கு தான் நஷ்டமாயிடுச்சு, என் பங்கு அப்படியே தான் இருக்குன்னு தான் சொல்லுவானே தவிர, ஏன்னா ரெண்டு பேருடைய பங்கு தானேன்னு அங்கே போய் அந்த இடத்துல அந்த சண்டையெல்லாம் போட முடியாது. ஆனால் இந்த இடத்துல ஈஸ்வரனுக்கும் பங்குன்ற விசாரமே வரல. இது இந்த இடத்துல அந்த திருஷ்டாந்தம், நான் அவர் பாஷ்யக்காரர் காட்டின திருஷ்டாந்தம் வேறு, அவர் இதையே கொஞ்சம் அவர் வேறு விதம் நான் இந்த காலத்துக்கு சேர சொன்னேன். அவர் என்ன சாதிக்கிறாருன்னால், இப்படி அனுமதி தகப்பனார் ரெண்டு பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்குறான். ஒரு பிள்ளை என்ன பண்றான், ஐஸ்வர்யத்தை எடுத்துட்டு போய் அவன் சூதாடி தொலைக்கிறான். இன்னொரு பிள்ளை என்ன பண்றான், ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போய் ராஜாவின் இடத்துல கொடுத்தான். உடனே அவனுக்கு ஒரு ராஜ்யமே பரிசா கிடைத்தது என்னால். அப்ப என்ன தெரிகிறது என்னால், இவன் சூதாடி தொலைச்சது அவன் பண்ணின கர்மத்தினுடைய பலன். இவன் இன்னொருத்தன் என்ன பண்றான், ராஜாவை போய் பார்த்து அவனை ஏதோ ரெண்டு பஞ்சாதி சொல்லி மங்களாசாசனம் பண்ணினான். உடனே ராஜா சந்தோஷப்பட்டு கொடுத்தான்னா அதனுடைய பலனை அவன் அனுபவிக்கிறான். இந்த இடத்திலேயும் அனுமதி பண்ணினவனுக்கு இதுல சம்பந்தமே இல்லை. தகப்பனார் ரெண்டு பேருக்கும் கொடுக்குற பொழுதோ இதை பொறுப்பா வச்சுட்டு நன்னா செலவழிங்கோன்னு சொல்லி தான் கொடுக்குறாரே தவிர, தவறாக செலவழித்தவனுக்கு உண்டான பலனை தவறாக செலவழித்தவன் தான் அனுபவிக்க வேண்டுமே தவிர அதுல ஈஸ்வரனுக்கு எந்தவித ஒரு இதுவும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாது என்று இப்படி சொன்னார். சரி, இதெல்லாம் சாமானிய திருஷ்டாந்தத்தில் சரியா போயிடுது. ஆனால் இதில் ஒரு பெரிய விசாரம் என்ன வருதுன்னு கேட்டால், எல்லாருக்கும் சமமான புத்தியை ஈஸ்வரன் கொடுத்துருக்கான், எல்லாருக்கும் சமமான இந்திரியங்கள் பிரவிற்த்தி நிவர்த்தி சக்திகள் எல்லாம் கொடுத்துருக்கான். ஆனால் ஒத்த மாத்திரம் ஏன் தவறா அப்படி பிரயத்தனம் பண்ணுறான்னு அடுத்த கேள்வி கேள்வி ஏதாவது ஒரு இடத்துல கேள்வி கேட்டுட்டே தான் இருப்பான், இது விடவே மாட்டான். ஏன் இவனுக்கு எல்லாத்தையும் எல்லாருக்கும் சமமாக தானே கொடுத்துருக்கான், ஏன் இவன் பண்ணலை அப்படின்னு கேட்டால், அப்போ அதுக்கு ஒரு சமாதானம் என்ன சொன்னான்னா, இவனுடைய அந்த வாசனா, அதாவது பூர்வ கர்மத்தினுடைய வாசனா என்று, பூர்வ கர்மம் முன் ஜென்மங்களில் பண்ணின கர்மங்கள் இருக்கு. அந்த கர்மம்ங்கிறது அனாதி, அதுக்கு ஆரம்பன்றது கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட அனாதி கர்மத்தினுடைய வாசனை, வாசனை என்னால் என்ன, அதனுடைய தொடர்ச்சின்னு வச்சுப்போம். இதனால என்ன ஆகுது, இவனுக்கு அந்த காரியம் பண்ணணும்னு நினைக்கிற சமயத்தில் ஒரு சாத்விக குணம் தலையெடுக்கிறதுக்கு பதிலாக